நலம் தரும் நாயகனுக்கு குரு பூஜை, குலம் காக்கும் கணக்கருக்கு குரு பூஜை, குவளையம் போற்றும் குபேரனுக்கு குரு பூஜை, அவசியமாய் வந்து ரகசியமாய் ரட்சிக்கும் ராஜனுக்கு குரு பூஜை, விண்ணவராய் மண்ணுலக வாசம் செய்த வாசுதேவனுக்கு குரு பூஜை, கணக்கு நாடகத்தை கணக்கன்பட்டியில் கடாட்சித்த கணக்கருக்கு குரு பூஜை, புன்னகை புனிதருக்கு பூவுலகில் பூஜை, விண்ணுலக விக்னேஸ்வரருக்கு மண்ணுலகில் பூஜை, கணக்கூர் காவியனுக்கு ஓவியமாய் ஒரு பூஜை, மண்ணில் மனித உருக்கொண்ட மகேசனுக்கு மகத்தான பூஜை, கணக்கூரில் காட்சி கொண்ட கதிரவனுக்கு குரு பூஜை, ஆன்மாவில் கலந்த அம்பிகை நாதனுக்கு குரு பூஜை, இதயத்தில் கலந்த ஈசனுக்கு குரு பூஜை, உயிரில் கலந்த உமையவனுக்கு குரு பூஜை, இறை சிவனுக்கு இனிதே பூஜை. நித்த நித்தம் நிந்தன் பூஜைதான் எங்கள் மனத்திலே. மனமென்று சொல்வது அபத்தமன்றோ? நித்தம் நினது பூஜை எங்கள் ஆன்மாவிலன்றோ? நித்தம் நினைவால் பூஜை என்றாலும் மொத்தம் இது குரு பூஜை என்றோ? நாளும் நம்மில் பூஜை என்றாலும் நாயகனுக்கு இது நானிலமறிய நயமான பூஜை என்றோ? வண்ணவனுக்கு வையகம் அறிய வலிய ஒரு பூஜை, பரமனுக்கு பாரறிய ஒரு பூஜை, வைகுண்டநாதனுக்கு வாழ்வாங்கு வாழ ஒரு பூஜை. தவமான தமிழகத்தில் புவிமைய கணக்கன்பட்டியில் கருமைய கணக்கனாருக்கு கனிவாய் ஒரு பூஜை, குரு பூஜை, பூவுலகின் புனித பூஜை. புத்துயிர் புதன்கிழமை இனிய 21ஆம் தேதி பிரம்ம பிப்ரவரி மாதம் இன்முக 24ஆம் வருடம் 21/2/2024 கவின்மிகு கணக்கன்பட்டியில் நிறைமிகு பெரியோரால் நிறைவாய் நடக்க இருக்கின்றது. மாண்புமிகு மக்களே வாரீர் வாரீர், கணக்கனார் கருணை காட்டாற்று வெள்ளமாய் பெறுவீர் பெறுவீர்.